Vanakkam makkals, welcome to Skills of Mrs Negin YouTube channel. இன்றைக்கி நம்ம கன்னியாகுமரி ஸ்பெஷல் சூரை மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி 1 கிலோ சூரை மீன் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஃபுல்லாக வைக்க போகிறது இல்லைங்க. முள்ளும் தலையும் தனியாக எடுத்துட்டு சதையை மட்டும்தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். முள்ளும் தலையும் இன்னொரு நாள் குழம்பு வச்சுக்கிறேன். இது இந்த மாதிரி பெருசு பெருசாக வெட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் சூரை மீன் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னொன்று, இது ஒரே முள் தாங்க இருக்கும் இதில். அதை நடுவில் கொஞ்சம் சதையோடு எடுத்து வெட்டி வச்சிருக்கேன். சூரை மீன் எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வேணா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். இது எங்கள் பாட்டி ஸ்டைல் மீன் குழம்புங்க. இது செய்கிறதுக்கு 1 கப் துருவின தேங்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி ஒரு வடச்சட்டியில் மாற்றிட்டு இது கூட 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், சாதா மல்லித்தூள் கூட போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கையிலேயே பிணைஞ்சு விட்டுக்கோங்க. நிறைய பேர் மிக்சிலேயே அடிச்சிடுறீங்க மசாலாவை, அப்படி பண்ணாதீங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் தேவைக்கேற்ப தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 4 பச்சை மிளகாவை நல்லா கையிலேயே நல்லா இப்படி நசுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். இது சேர்த்ததுக்கப்புறம் 4 மாங்காய் துண்டு சேர்க்குறேன். மாங்காய் துண்டுகளுக்கு பதிலாக ஒரு தக்காளி பழத்தை கூட பிணைஞ்சு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு கூட்டியாச்சு. இது அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் மீனை சேர்த்தணும். 1 கிலோ சூரை மீனில் நான் இன்றைக்கி அரை கிலோ சூரை மீன் தாங்க சேர்த்துறேன். பேலன்ஸ் முள்ளும் தலையும் தனியாக எடுத்து வச்சிருக்கேன் இன்னொரு நாள் குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போ இது கொதிக்கிற குழம்புல சேர்த்தாச்சுங்க. லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இந்த டைம் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி வச்சு அரைவாசி மூடிக்கிறேன். ஃபுல்லாக மூடினீங்கன்னா குழம்பு வந்து பொங்கி வெளியே சாடிரும். அதனால அரைவாசி மட்டும் மூடி நல்லா வேக விட்டுக்கோங்க. என்னோட மிதமான சூட்டில் தாங்க நீங்கள் வேக வைக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மீன் குழம்பு சீக்கிரமே வத்திரும். அதனால மிதமான சூட்டில் வேக வைங்க. ஒரு 10 நிமிஷம் போல் குழம்பு வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குழம்பு சூப்பராக வந்துருச்சு. மீனோட எண்ணெயே வந்து தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். லாஸ்ட்டாக குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். அதுக்கு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா தாளித்து இந்த குழம்புல லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் எந்த மீனுக்கு வேணாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.